கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அர்ஜென்டினா நாட்டில் ஒரே நாளில் 312 பயிற்சி காவலர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஒரே நாளில் முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்துள்ளனர். தற்பொழுது இந்த காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவி வைரலாகி நம்மை மகிழ்ச்சி அடைய செய்கிறது.
Mientras adoramos, los demás compañeros van adorando, a medida que sus compañeros se van bautizando.
Argentina நாட்டில் கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஜுகான் அகாடமியில் கிறிஸ்தவ கூடுகை ஒன்று நடைபெற்றது. இதில் பாதுகாப்பு அமைச்சர் உட்பட பல பெருந்தலைவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக பயிற்சி காவலர்கள் 312 பேர் தங்கள் வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுத்து முழு விருப்பத்துடன் முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டனர். இந்த காட்சிகள் நம் கிறிஸ்தவ சமுதாயத்தை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது.
Aplausos, aplausos, fuerte aplausos. A los jóvenes voluntarios.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதை போன்று நம் தேசத்திலும் நடைபெற வேண்டும். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த காட்சிகளை பாருங்கள், பகிருங்கள். தேவநாமம் மகிமையடையட்டும், பரவட்டும்.
Mientras adoramos, los demás compañeros van adorando, a medida que sus compañeros se van bautizando.
இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். உலக கிறிஸ்தவ நிகழ்வுகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.